والصلاة والسلام على من لا نبي بعد أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ادخلوا الجنة أنتم وأزواجكم تحبرون. ஏக இறைவனாகிய வல்ல அல்லாஹுக்கே அனைத்து புகழும் புகழ்ச்சியும் என்றென்றும் உரித்தானதாக்கி, அவனது இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இன்னும் இந்த திருமணம் என்கின்ற நிகழ்வில் கலந்து கொண்டு துஆ செய்வதற்காக, மணமக்களை வாழ்த்துவதற்காக, மணமக்களுக்கு உபதேசம் செய்வதற்காக இங்கு ஒன்று கூடியிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பிற்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதனினுடைய வாழ்க்கையில் பாதி வாழ்க்கை ஆரம்பமாவது திருமணத்தில்தான். அது மறுமைக்கான வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இந்த இரண்டும் கலந்த வாழ்க்கை தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை. மறுமையினுடைய வாழ்க்கை, உலக வாழ்க்கை. அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பாதி வாழ்க்கை என்பது சொல்ல போனா இன்னும் முக்கால்வாசியிலே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிக முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது இந்த திருமணம். நாமெல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறோம் திருமணம் என்பது அந்த திருமணத்தினுடைய நாள், திருமணத்திற்கான ஏற்பாடுகளை செய்யற நாள், திருமணம் நடந்து சில மாதங்கள் சில ஆண்டுகள், அதுதான் திருமணத்தினுடைய முக்கியமான பங்கு என்று நாம நினைச்சிட்டு இருக்கிறோம். அப்படி கிடையாது. திருமணம் என்பது எப்பொழுது ஒரு மணமகனுக்கு ஒரு மகன் மணமகளுக்கு பேசி முடிக்கப்படுகிறதோ, நிர்ணயம் முடிவு செய்யப்படுகிறதோ, அதிலிருந்து மரணம் வரை கிடையாது, மறுமை வரை கிடையாது, சொர்க்கம் வரையும் கிடையாது. மறுமையினுடைய வாழ்க்கை முழுக்க அதுக்கப்புறம் இருந்து எப்ப திருமணம் பேசி முடியுதோ அதுல இருந்து நிரந்தரமான வாழ்க்கைக்கு நம்ம போறோம் பாத்தீங்களா, அது வரைக்கும் நமக்கோடு நம்மோடு நிலைச்சிருக்கக்கூடிய ஒரு உறவு இந்த திருமண உறவு.
அதற்கான ஆரம்பம் தான் என்னது, இன்றைக்கு திருமண நிகழ்வு என்று நம்ம கலந்திருக்கிறோம். இங்கு திருமணம் செய்து கொண்டு எத்தனையோ பெரியவர்களும் இருக்கிறோம், இருக்கிறீங்க. இப்ப இந்த நேரத்துல திருமணத்தினுடைய மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். கணவன் மனைவி அப்படிங்கிறவங்க அந்த உறவு எவ்வளவு முக்கியமானது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது, உதுஹுலுல் ஜன்னா, ஒரு மனிதர் சொர்க்கத்திற்கு போறான்னு சொன்னா அவருக்கு இந்த உலகத்தில் எவ்வளவோ உறவுகள் ரத்த பந்தங்கள் இருக்கலாம். ஆனா அல்லாஹ் சொல்றான், உதுஹுலுல் ஜன்னா, நீங்க சொர்க்கத்துல நுழைங்க, அன்தும் நீங்களும், வ அஸ்வாஜுக்கும் துஹ்பரூன், உங்கள் மனைவியோடும் நீங்கள் சொர்க்கத்தில் நுழையுங்கள், துஹ்பரூன், அதுதான் உண்மையிலேயே மகிழ்ச்சிங்கிற அல்லாஹ். ஒரு மனிதன் இந்த உலகத்துல என்ன ஒரு பதவியில, என்ன ஒரு அந்தஸ்துல, என்ன ஒரு இடத்துல, என்ன ஒரு வேலைகள்ல இருந்தாலும், எவ்வளவு சம்பாதிச்சாலும் அவனுக்கு மனைவி அப்படிங்கிற ஒரு துணைங்கிறது வாழ்க்கையில அமையும் போது இருக்கிற மகிழ்ச்சி இருக்கு பார்த்தீங்களா? அந்த மகிழ்ச்சி யாராலையும் கொடுக்க முடியாது, வேற யாராலையுமே கொடுக்க முடியாது. அந்த வாழ்க்கை துணைங்கிறது தான் அல்லாஹ் தஆலா சொல்றான். மறுமையிலையும் அல்லாஹ் அந்த சந்தோஷத்தை கொடுக்குறான். என்னது, இந்த உலகத்துல திருமணம் பண்ணும்போது எவ்வளவு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நம்ம திருமணம் பண்றோமோ அதே போல மறுமையிலும் சொர்க்கத்துல நுழையிறதுங்கிறதே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. ஆனா அல்லாஹ் அதோடு சேர்த்து சொல்றான், உங்க மனைவியோடய நுழைங்க, இது மிகப்பெரிய இன்னும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக சொர்க்கவாசிக்கு இருக்கும். சில பேருக்கு மனைவின்னு சொன்னாலும் மனைவியா அப்படின்னு ஒரு பயம் வரும், ஒரு தடுமாற்றம் வரும். மனைவி ஏங்க இந்த நேரத்துல அங்க சொல்றீங்க அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனா மறுமையுடைய வாழ்க்கையை வாழ்ந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் வாழ்க்கை? அந்த சொர்க்கத்துல எப்படி திருமணம் பண்ணும்போது என் மனைவியினுடைய கரத்தை பிடிக்க போறேங்கிற அந்த சந்தோஷம் இருக்குதோ, அதே போல சொர்க்கத்துக்கு போகும்போது என்னுடைய மனைவியோட நான் சொர்க்கத்துக்கு போவேன்னு இருக்கும். அந்த மாதிரி வேற எந்த உருவமே வராது சோழர்களே. நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். மனைவிங்கிறது ஏதோ திருமணம் பண்ணி இந்த உலகத்துல ஒரு வாழ்றதுக்கு ஒரு வாழ்க்கை துணை நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா அப்படி கிடையாது. மறுமைக்கான ஒரு துணையும் இந்த மனைவி தான். எவ்வளவோ உறவுகள் இருக்கலாம், தாய் தந்தை கூட இருக்கலாம், ஆனால் அவர்கள் சொர்க்கத்துக்கு போறதுக்கு ஒரு காரணமா இருப்பாங்களே தவிர சொர்க்கத்திற்கு கூட வரமாட்டாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வயன்கலிபு இலா அஹ்லிஹி மஸ்ரூரா. மறுமையில சொர்க்கத்துக்கு போனாலும் அல்லது சொர்க்கத்துக்கு போறவங்களா இருந்தாலும் அவங்க குடும்பத்துக்கிட்ட சந்தோஷமா தான் போவாங்களே தவிர குடும்பத்தோட போக மாட்டாங்க. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க குடும்பம் சொர்க்கத்துல இருக்கிறாங்கன்னாலும் அவங்க சொர்க்கவாசியா இருந்தாலும் அவங்க கிட்ட போறதுக்கு தான், அவங்க கூட இருக்கிறதுக்கு தான் சந்தோஷமா இருப்பாங்க. அது அப்படிப்பட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு உறவு இந்த திருமணத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கிறது சோழர்களே. ஆக எல்லாருமே திருமணம் செய்தவர்களாக இருக்கிறோம்னு சொன்னா, இன்னைக்கு திருமணம் நடக்க போகுதுன்னு சொன்னா, இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம், நாம எல்லாம் மறந்து திருமணம் செய்தவர்களும் இதில் மறந்த ஒரு விஷயமா இருக்குது. என்னது? நிக்காஹ் என்பது, திருமணம் என்பது ஏதோ நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிகழ்ச்சி மட்டும் கிடையாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்நிக்காஹு சுன்னதி மின் சுன்னதி. நிக்காஹ் என்பது, திருமணம் என்பது ஒரு அமல், ஒரு சுன்னா, ஒரு நபி வழி. அப்போ ஒரு அமல் அப்படிங்கிறது வாழ்க்கை முழுக்க தொடரக்கூடிய ஒரு அமல் என்ன தெரியுமா? அது நிக்காதான். வாழ்க்கை முழுக்க தொடரக்கூடிய ஒரு அமல், அந்த அமல் நிலைச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த நிலைத்திருந்தால்தான் அல்லாஹிற்கு பிடித்தமான அமல் அந்த அமல் மாறும். நம்ம எவ்வளோ அமல்கள் செய்யலாம், ஆனா அந்த அமல்கள் அல்லாஹ்வுக்கு பிடிக்கணும்னு வைங்க, என்ன செய்யணும்? அந்த அமல் அல்ல அமல் தாயிமா இருக்கணும். இந்த அமல் நிலைத்திருக்கக்கூடிய, தொடர்ந்து இருக்கக்கூடிய அமலாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே போலத்தான் திருமணம் அப்படிங்கிறதும், எப்படி திருமணம் பண்ணும்போது மகிழ்ச்சியோ சந்தோஷத்தோடு அந்த மனைவியினுடைய கரத்தை பிடித்து அவர்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறார்களோ, அதே போல மரணிக்கின்ற வரை அந்த சந்தோஷம், அந்த மகிழ்ச்சி அந்த கணவன் மனைவியோடு இருக்கணும். இது ரொம்ப முக்கியம். மூணு மாசம் ஆச்சு, நாலு மாசம் ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சு, அவ்வளோதான், ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு, இதுக்கப்புறம் என்ன, அவ்வளோதான் சந்தோஷம், திருமணம் பண்ண மகிழ்ச்சியில முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி எத்தனையோ பேருடைய பேச்சுக்களை நம்ம பார்க்குறோமா இல்லையா? ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. திருமணம் பண்ணிட்டோம்னு சொன்னா அன்றிலிருந்து மரணிக்கின்ற வரை அந்த மனைவியோடு அன்பு பாராட்டி கொண்டு அவருடைய வாழ்க்கை, இவருடைய அன்பு அவரை புரிஞ்சுக்கணும், அவங்களுடைய அன்பை இவங்க புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிறதுங்கிறத விட அதை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை தேடணும். அதையெல்லாம் அல்லாஹ் சொல்லி கொடுத்துருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு சொன்னா, ரசூலுல்லாஹ்வுடைய முதல் மனைவி யாரு? யாரு ரசூல் முதல் மனைவி யாரு? ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. ரசூலுல்லாஹ்க்கு இருபத்தி ஐந்து வயது, அவங்களுக்கு நாற்பது வயசு. நினைச்சு பாருங்க, எவ்வளவு வயசுல மூத்தவங்களா இருந்திருப்பாங்க, எப்படிப்பட்ட ஒரு துணைவியா இருந்திருப்பாங்க. அவங்க நல்ல செல்வந்தவங்க, பெரிய ஒரு குலத்து பெண், எல்லாத்துலயும் மேல உயர்ந்தவங்க. அப்படி இருக்கும்போது ரசூலுல்லாஹ் திருமணம் பண்றாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, எப்படி அவங்க இணைந்து வாழ்ந்தாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்னி கத் ருஸிகத்து ஹுப்பஹா. அவங்க மரணிச்சதுக்கு அப்புறமும் ரசூலுல்லாஹ் சொன்ன அதிகமான ஒரு வார்த்தை ருஸிக்து ஹுப்பஹா. அந்த ஹதீஜா ரலியல்லாஹு அவங்களுடைய அந்த அன்பை, அந்த பாசத்தை, அந்த நேசத்தை நான் சுவைத்திருக்கிறேன், நான் அனுபவித்திருக்கிறேன், நான் ருசிக்து, நான் அதில் வாழ்ந்திருக்கிறேன் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லும்போது, மா ரஐதுஹா மா ரஐதுஹா, அந்த ஹதீஜா அப்படிங்கிற அந்த பெண்ணை நான் பார்த்தது கிடையாது, ஹதீஜா அப்படிங்கிறவங்கள நான் பார்த்தது கிடையாது. ஆனா மா கிர்து, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவிமார்கள்லயே எந்த யாரையுமே அந்த அளவுக்கு நினைச்சு பார்த்தது கிடையாது, அந்த அளவுக்கு நினைவு கூர்ந்தது கிடையாது. அந்த அளவுக்கு ஹதீஜா அவங்கள தான் அதிகமா நினைவு நினைச்சு பார்ப்பாங்க, நினைவு நினைவு கூறுவாங்க. அப்படி ஒரு பட்ட வாழ்க்கை, கணவனினுடைய அந்த அன்பை முழுமையா சொந்தம் கொண்டாடுறாங்க, முழுமையா அடைஞ்சிட்டாங்க. அதுதான் சகோதரர்களே சொர்க்கத்தினுடைய வெற்றி ஒவ்வொரு பெண்களுக்குமே. அதே போலதான் ஆண்களுக்கும் ஒரு மனைவியினுடைய அந்த அன்பை முழுமையாக தனக்கு சொந்தமாக்கிக்கணும், அதை அடைந்து விட வேண்டும். அதற்கு என்ன செய்யணும்? அந்த மனைவியினுடைய அமானிதத்தை, மனைவியினுடைய கண்ணியத்தை, மரியாதையை, மனைவிக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்களை சரியாக கொடுக்க வேண்டும். மனைவி அப்படிங்கிறவங்க அல்லாஹ் தஆலா நம்ம கிட்ட கொடுத்துட்டு நம்முடைய பொருள் கிடையாது, அது அமானிதம்.
மனைவிங்கிறவங்க அமானிதம், எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இங்க இருக்கக்கூடிய அனைத்து ஆண்களும் தெரிஞ்சுக்கணும், மனைவிங்கிறவங்க அமானிதம். அவங்களுடைய வாழ்க்கையை முழுக்க அல்லாஹ் தூக்கி உங்க கையில கொடுத்துருக்கிறான் அப்படின்னு சொன்னா அதுக்கு நீங்க பதில் சொல்லணும், மறுமையில பதில் சொல்லணும். அவங்களுடைய மரியாதையை கண்ணியத்தை நீங்க பாதுகாத்தீங்களா? அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுடைய அந்தஸ்துகளை பாதுகாத்தீங்களா? அவங்களுடைய பொருட்களை பாதுகாத்தீங்களா? அவங்களுடைய மனசை நோவடிக்காம இருந்தீங்களா? அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காம இருந்தீங்களா? அவங்கள்ட்ட அன்பு பாராட்டுனீங்களா? இது எல்லாத்துக்கும் நீங்க பதில் சொல்ல தயாராகணும். அதுதான் திருமணம்ங்கிறது. அதுக்கு தயாராக ஆயிட்டோம்னு சொன்னா நமக்கு திருமணத்துக்கு தயாராயிட்டோம்னு அர்த்தம். அப்ப திருமணம் பண்ண போறோம் அல்லது திருமணம் பண்ணிருக்கோம்னு சொன்னா இந்த கேள்விக்கெல்லாம் நம்ம பதில் இருக்குதா? பாப்பா ஒண்ணு சொல்றாங்க, உம்மா ஒண்ணு சொல்றாங்க, மனைவி ஒண்ணு சொல்றாங்க, எல்லாம் சொல்லத்தான் செய்வாங்க. ஆனா நமக்குன்னு சொல்லி என்னது ஒரு முடிவு இருக்கணும், நமக்குன்னு ஒரு தெளிவு இருக்கணும். நம்ம நடுநிலையான போக்கு கடைபிடிக்கணும் குடும்பங்கள்ல. இன்றைக்கு அதிகமான குடும்பங்கள்ல பிரச்சனைகளும் சரி அல்லது பல பிரிவுகளும் சரி வருதுன்னு சொன்னா அதற்கு அடிப்படையான ஒரு காரணம் என்னன்னு சொன்னா நடுநிலையான போக்குங்கிறது இன்றைக்கு உள்ள இளைஞர்களிடத்துல கிடையாது. அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். நடுநிலையான போக்கு சொல்ல போனால் பெண்களை விட ஆண்கள் மிகுந்த கவனமாக இருக்கணும். ஏன்? பெண்கள் இயற்கையிலேயே அல்லாஹ் பலகீனமாகத்தான் படைச்சிருக்கிறான். அவங்கள்ட்ட சில குறைகள் இருக்கத்தான் செய்யும். ரசூல் அதான் சொன்னாங்க, அவங்கள்ட்ட சில குறைகள் இருக்கா, நிறைகளா இருக்கக்கூடியதை பார்த்து நீங்க திருப்தி அடைஞ்சுக்கோங்க. அப்படி அல்லாஹ் அல்லாஹ்வோட தூதர் நமக்கு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னா அப்ப நம்ம வாழ்க்கையை ஒருவருக்கு ஒருவர் கணவன் மனைவின்னு சொன்னாலே விட்டு கொடுத்தல் இருக்கணும், சகிப்புத்தன்மை இருக்கணும். சரி, இந்த விஷயத்துல தான் போயிட்டு போகுது, இந்த விஷயத்துல என்னோட மனைவி சிறந்தவள், என்னுடைய கணவன் சிறந்தவனுடைய அந்த பா அந்த விட்டு கொடுத்தல் அப்படிங்கிறது எல்லா விஷயத்துக்கும் இருக்கணும். ஏன்னா ரசூலுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்குறோம் இல்லையா, எவ்வளவு உதாரணங்கள். அப்போ ஒரு கணவன் மனைவி நேசத்தை இத்தனை வருடங்கள் ஆயிடுச்சு, இதுக்கு மேல என்னத்தை போட்டு என்னத்தை செய்யறது நம்மளாம் யோசிக்கிறோமா இல்லையா? பெரியவங்க யோசிக்க சொல்றாங்களா இல்லையா? எத்தனை பேர் வாயிலேயே சொல்றாங்க, இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் மனைவிட்டு போய் ஊட்டி விட முடியுமா, கட்டி பிடிக்க முடியுமா பேசிட்டு இருக்கிறோம். பிள்ளைங்களாம் பெருசாயிருச்சு, இன்னும் கட்டி பிடிக்க முடியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கின்ற வரை நம்ம எல்லாம் யோசிக்கணும். எல்லாம் திருமணம் செஞ்சவங்களா இருக்கிறோம். ஒவ்வொரு வக்துக்கு தொழுகைக்கு போகும்போது, பல வீட்டை விட்டு வெளியே போகும்போது ரசூல்லா தன்னுடைய மனைவியை பார்த்து கட்டி அணைச்சி முத்தமிட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு போவாங்க. நினைச்சு பாருங்க. இப்படி ஒவ்வொரு நேரமும் சண்டையான நேரம் தான் இருந்தாலும் சரி, நல்லா இருக்கிற நேரமா இருந்தாலும் சரி, எந்த நேரமா இருந்தாலும் சரி, ஒரு முகத்தை பார்க்கறதுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். நினைச்சு பாருங்க. சண்டை போட்டிருக்கிறாங்க, முகத்தையே பார்க்க மாட்டாங்க. அந்த நேரத்துல என்னது, முகத்தை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும், கட்டி அணைச்சி முத்தமிட்டு அஸ்ஸலாமு அலைக்கும். நினைச்சு பாருங்க. இது ரசூல் ஒவ்வொரு நேரமும் செஞ்சிருக்கிறாங்க. கஷ்டமான கோபமான சண்டையான நேரத்துல மட்டும் கிடையாது, எல்லா நேரத்திலையும் நம்மளாம் என்னைக்கு செஞ்சிருக்கிறோம். இது சுன்னா, இது நபி வழி, இது கணவன் மனைவிக்கு மத்தியில அந்த அன்பை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு காரியம். உணவு ஊட்டுவது ரசூல் எந்த அளவுக்கு சொல்றாங்க, எந்த அளவுக்கு அதை ஆர்வப்படுத்துறாங்க. உணவு ஊட்டுனா உனக்கு சதக்காவுடைய நன்மை, சதக்காவுடைய நன்மை கிடைக்கும்பா. அந்த நன்மையை கூட உனக்கு இப்ப வாங்குறதுக்கு முயற்சிக்க மாட்டியா நீ?
மலேசியாவில் ஒரு வழக்கு வருது, நீதிமன்றத்துக்கு ஒரு வழக்கு வருது. அப்ப என்ன வழக்குன்னு சொன்னா, ஒரு கணவன் மனைவி வந்து விவாகரத்து கேட்டு வந்திருக்கிறாங்க. அப்ப அந்த கணவன் மனைவியோட விஷயங்களை எல்லாம் விசாரிச்சுட்டு அந்த நீதிபதி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு. என்ன தீர்ப்பு தெரியுமா? உங்களுக்கு வந்து கொஞ்ச நாள் அவகாசம், அந்த அவகாசத்துக்கு அப்புறம் நீங்க வந்து இதே மாதிரி சொன்னீங்கன்னா உங்களுக்கு விவாகரத்து கொடுத்துடலாம். என்ன செய்யணும்னு தெரியுமா? நீங்க இருவரும் ஒரே தட்டில் சாப்பிட்டு ஒரே தட்டில் சாப்பிட்டு ஊட்டி கொண்டு, அதாவது உணவு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி ஊ ஊட்டிக்கிட்டு சாப்பிடணும், தனியாக சாப்பிடக்கூடாது. அதே போல குளிக்கும் போது ஒரே நேரத்தில் குளிக்க வேண்டும். இதை நீங்க செய்யுங்க, இதுக்கு அடுத்து வந்து கேளுங்கிறாங்க. அடுத்து வரவே இல்லை, முடிஞ்சு போச்சு அந்த கேஸ். அடுத்து என்னடான்னு விசாரிச்சா அவங்க என்னது, எங்களுக்கு அந்த பக்கம் எதுவுமே வேணான்ட்டாங்க, விவாகரத்தே வேணான்ட்டாங்க. ஏன்? அந்த கணவன் மனைவிக்கு மத்தியிலான அந்த நேசம் பாசங்கிறது ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில காம் காண்பிக்க காண்பிக்கப்பட்டிருக்கு. நினைச்சு பாருங்க, திருமணம் பண்ண புதுசுல எல்லாம் நடந்திருக்கும், வெளியே கூட்டிட்டு சுத்தி இருப்போம், வந்திருப்போம், ஒன்னா சாப்பாடு. திருமணம் பண்ண ஒரு நாள்லாம் என்னது எல்லாம் அவங்க சொல்றாங்க அவங்க சொல்றாங்க, ஒரே தட்டுல சாப்பிடணுமாமா, ஒட்டு ஊட்டணுமாமா, சந்தோஷமா இருக்கும். அதே கொஞ்ச நாள் நடந்ததுக்கு அப்புறம் என்னது, நீ சாப்பிட்டா சாப்பிடு, நான் சாப்பிட்டா சாப்பிட்றேன், நீ உனக்கு தட்டு உனக்கு வேணுங்கிறத சாப்பிடு, நான் எனக்கு வேணுங்கிறத சாப்பிட்றேன், நீ சாப்பிட்டா சாப்பிடு, சாப்பாடு போ. இப்படி பல நிலைமைகள் மாறினாலதான் கணவன் மனைவிக்கு மத்தியிலான அந்த நெருக்கம், அந்த அன்பு, அந்த பாசம் இருந்து இன்னைக்கு குறைஞ்சிக்கிட்டே வருது. அந்த மிகப்பெரிய அந்த உறவுல விரிசல் இன்னைக்கு விழுதுன்னு சொன்ன அதிகமான இடங்கள்ல அதுக்கு காரணம் என்னன்னா இந்த சுண்ணாக்களையில விட்டுட்டோம். பெரியவர்களுடைய வாழ்க்கையில நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆனவங்க வாழ்க்கையில இன்னைக்கு பிரிவு வருது. என்ன காரணம்? அவங்க வாழ்க்கை முழுக்க அல்லாஹ்வுடைய தூதருடைய சுண்ணாக்களை பேணலை, இதுதான் காரணம். கணவன் மனைவி என்னதான் பிரச்சனை இருந்தாலும் இதை போன்ற சுண்ணாக்களை நாம் பேணுவதற்கு அதிகமாக முயற்சிக்க வேண்டும். சோர்வாலே இந்த விஷயத்தில் நாம் கவனம் எடுக்காத, எவ்வளோ வயசானாலும் சரி, நாற்பது வயசானாலும் ஐம்பது வயசானாலும் அல்லது புதுசாக திருமணம் பண்ணாலும் சரி, நாம் இந்த விஷயங்களில் கவனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துக்கிட்டு அந்த மனைவியார்களை நேசத்தோடு நெருக்கத்தோடு பார்ப்பதற்கு அதிகமாக நாம் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஹதீஜா ரலியல்லாஹு அவர்களோடு இந்த வாழ்க்கையிலே அவர் உலகத்திலே அவர்கள் வாழ்ந்து நேசத்தை அடைந்தார்களோ, அவர்களுடைய அன்பை முழுமையாக சொந்தம் கொண்டாடினார்களோ, அதை சொந்தமாக்கி கொண்டார்களோ, அதே போல இன்று இருக்கக்கூடிய இந்த மணமக்களுக்கும் சரி, மணமக்களாக இருந்த நம் அனைவருக்கும் சரி, அல்லாஹ் கணவன் மனைவியினுடைய அந்த நெருக்கத்தை, அன்பை, பாசத்தை, நேசத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் கொடுப்பானாக. அதே போல அல்லாஹினுடைய தூ தூதருடைய காலகட்டத்திலும் சரி, இன்றைய காலகட்டத்திலும் சரி, இறையச்சம் உள்ளவர்களாக இருக்கக்கூடியவர்கள் மகிழ்ச்சியான நேரத்தில் எப்படி இருப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது, அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராஇ வத்தர்ராஇ, அதாவது இறையச்சம் உள்ளவர்கள். நமக்கு வந்து மகிழ்ச்சியான நேரங்கள்ல, கஷ்டமான நேரத்தில் அல்லாஹ் நினைச்சு பார்ப்போம். அதே சந்தோஷமான நேரம் வந்துச்சுன்னா அல்லாஹ் மறந்துடுவோம். அப்படித்தானே மனுஷனோட நிலைமை இருக்குது. அப்படி இருக்கும்போது எல்லா நேரத்திலும் அல்லாஹ்வை நினைத்து பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான். அது இரையச்சம் உள்ளவர் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், மகிழ்ச்சியான நேரங்களில் அல்லாஹ்வை நினைத்து பார்த்து அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதன் மூலமாக அந்த மகிழ்ச்சியை அல்லாஹ் மென்மேலும் அதிகப்படுத்துவான். ஆக இன்றைய திருமணத்தில் மகிழ்ச்சியான நேரத்தில் இருக்கக்கூடிய நாம் அல்லாஹ்வுடைய பாதையில் அதிகமாக செலவழிப்பதற்கும் நாம் முயற்சிக்க வேண்டும். அதன் மூலமாக நமக்கு வாழ்க்கை முழுக்க மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையை நம் அனைவருக்கும் அல்லாஹ் ரஹ்மான் தந்தருள்வானாக. இந்த திருமணத்தினுடைய நிகழ்விலே மணமக்களுக்காக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வதை வலியுறுத்தியிருக்கிறார்கள். அதனால் திருமணத்திற்கு வந்திருப்பவர் கண்டிப்பாக மணமக்களுக்குடைய வாழ்க்கையில் ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியாக மரணம் வரை, மறுமை வரை, சொர்க்கம் வரை அவர்கள் இணங்கி சந்தோஷமாக வாழ்வதற்கும் அல்லாஹ் அவர்களுக்கு பரக்கத் செய்வதற்கும் அதிக அதிகமாக துஆ செய்து கொள்ளுங்கள். இப்பொழுது திருமணம் நடைபெறும்.